அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் MAWS மூலமாக வெளிவரக்கூடிய அறிவிப்புகளையும் அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கக்கூடிய எல்லா அப்டேட்டையுமே நம்ம முழுமையாக வீடியோ அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம் வித் அஃபீஷியல் ப்ரூஃபோட. அதில் பார்த்தீங்கன்னா, நம்ம கடந்த வாரம் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வர்றதுக்கு ஏன் தாமதமாகுது அப்படின்னு நம்ம இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம் ப்ராப்பராக. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நமக்கு வரக்கூடிய சோர்ஸ் என்னவோ நம்ம அதைத்தான் வீடியோவை அப்லோட் பண்ணுறோம். பொழுது போகிறதுக்காக நான் வீடியோ அப்லோடு பண்ணுறதில்ல. ப்ராப்பர் னுடைய ப்ராப்பர் டேட்டா இல்லாமல் நம்ம வீடியோ அப்லோடு பண்ணுறதில்ல. இப்போ இந்த வீடியோ அப்லோடு பண்ணக்கூடிய நோக்கம் என்ன அப்படின்னா, நேற்று நம்மக்கிட்ட ஒரு அஞ்சு பேர் நம்மகிட்ட கால் பண்ணி பேசினாங்க நேற்று சாயங்காலம். அது வந்து ECE முடித்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கினவங்களுக்கு, போஸ்ட் ஆர்டர் வாங்கினவங்களுக்கு நீங்கள் வந்து உங்களுடைய குவாலிஃபிகேஷன் வந்து not equivalent to qualification, so நீங்கள் இருபத்தி மூணாம் தேதி எங்களுடைய ஆஃபீஸுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி இவங்ககிட்ட இருந்து அந்த அவங்களுக்கு மெயில் அனுப்பிச்சதுக்காகவும், அதனால் அதனால் அந்த மெயில் போனவங்க மட்டும் ஃபோன் பண்ணி மட்டும் ரொம்ப ஃபீல் பண்ணி பேசினாங்க. என்ன சார் இந்த மாதிரி இப்போ சொல்கிறாங்க, உங்களுடைய குவாலி அந்த போஸ்ட்டுக்கு வந்து உங்களுடைய படிப்பு வந்து ஈக்குவலண்ட் இல்லைன்னு சொல்கிறாங்க, அப்போ நாங்கள் எடுத்த போஸ்ட் இல்லைன்னு போயிருமா, அப்போ எங்களுக்கு போஸ்டிங் கிடைக்காம போயிருமா, எங்களை போஸ்டிங் மாற்றி விடுவாங்களா, இல்லை என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னு நம்மக்கிட்ட நேற்று ஒரு அஞ்சு பேர் நம்மகிட்ட பேசினாங்க. அப்போ நம்ம வந்து அவங்களுக்கு வந்து இல்லை நீங்கள் பயப்படாதீங்க, ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை அப்படின்னு நம்ம அவங்கள்ட்ட இன்ஃபார்ம் பண்ணோம். ஸோ நம்மக்கிட்ட பேசினவங்க தான் அஞ்சு பேர். இந்த மாதிரி எத்தனை பேருக்கு இந்த மாதிரி மெ மெயில் போயிருக்கு தெரியாது இல்லைங்களா? ஸோ அதுக்காக ECE முடித்தவங்க ECE முடித்தவங்க முடித்து எக்ஸாம் எழுதி கவுன்சிலிங் போய் போஸ்டிங் எல்லாம் செலக்ட் பண்ணி போஸ்ட் ஆர்டர் வாங்கின பிறகு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வர்றதுக்கு முன்னால் இந்த மாதிரி வந்து you are not equivalent to prescribed qualification அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு எப்படி இருக்கும்? அப்போ இதுக்கு இதுக்கு என்ன வழி அப்படின்னா, நீங்கள் யாரும் பயப்பட தேவையில்லை. ஏன் அப்படின்னா, MAWS உடைய அறிவிப்பு இருக்கு இல்லையா, இதுதான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வெளியான அறிவிப்பு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் என்ன கல்வி தகுதி அப்படின்னு போட்டிருப்பாங்க. இதுதான் அந்த டீட்டெயில். ஸோ ஏஇஆர் இருந்தால் பிஇ civil மெக்கானிக்கல் இருக்கணும்.
அதுவே சென்னை மெட்ரோ வாட்டரில் ஏஇயாக இருந்தால் civil மெக்கானிக்கல் மட்டும்தான் இருக்கணும். அதுவே ஏஇ வந்து முனிசிபாலிட்டியாக இருந்தால் பிஇ civil அல்லது மெக்கானிக்கல் அல்லது ட்ரிபிள் இ இருக்கணும், அல்லது இதற்கு இணையான படிப்பு இருக்கணும். ஓகேங்களா? இதுக்கு ஏஇ முனிசிபாலிட்டியாக இருந்தால் civil இருக்கலாம், மெக்கானிக்கல் இருக்கலாம், ட்ரிபிள் இ இருக்கலாம், அல்லது அதுக்கு இணையான படிப்பு இருக்கலாம். ஓகேங்களா? எதுக்கு? ஏஇ முனிசிபாலிட்டிக்கு. அடுத்து என்ன அப்படின்னா சென்னை மெட்ரோ வாட்டரில் உள்ள அசிஸ்டன்ட் இன்ஜினியர் எலக்ட்ரிக்கல், அதுக்கு டிகிரி இன் எலக்ட்ரிக்கல் இருக்கலாம், அல்லது ட்ரிபிள் இ இருக்கலாம், அல்லது இசிஇ இருக்கலாம். ஓகேங்களா? அடுத்து உங்களுடைய அடுத்து எங்கே ட்ரிபிள் இ வருது பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இந்த ஒம்பது இந்த எட்டு வயது தான் நமக்குடைய பிஇ லெவலில் உள்ள போஸ்ட். அப்போ பொதுவாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, B E mechanical, B E civil, B E triple E அல்லது அதுக்கு இணையான படிப்பு இருக்கணும். இதுதான் வந்து இதனுடைய இது. நம்ம இதை பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, இப்போ வந்து போஸ்டிங் ஆர்டர் வாங்கினாங்க இல்லைங்களா, அந்த இசிஇ முடித்தவங்க, இசிஇ முடித்தவங்களுக்கு இசிஇ முடித்தவங்களுக்கு தான் இப்போ ப்ராப்ளம். இசிஇ முடித்து இந்த போஸ்ட் ஆர்டர் வாங்கினாங்க இல்லையா, அவங்களுக்கு தான் சொல்கிறாங்க நீங்கள் வந்து not equal to prescribed குவாலிஃபிகேஷனுங்கிறாங்க. அப்போ வந்து ட்ரிபிளையும் இசியும் ஈக்குவல் இல்லையா, அப்போ இதுக்கு ஜிஓ இல்லையா, ஜிஓ என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வெளியிட்டாங்களே அனெக்சரில் அதுக்கு டீட்டெயில்டு ஒரு எக்ஸ்பிளனேஷன் இருக்கு, காட்டுறேன் உங்களுக்கு. இந்த annexure two page number seventy செவனில் அவங்க வந்து போட்டிருக்காங்க, degree considered as equivalent to the qualification prescribed in the rule. அதாவது ஒரு வேலைவாய்ப்புக்கு தேவையான குவாலிஃபிகேஷனுக்கு இணையான கல்வி தகுதி என்னவா இருக்கணும் அப்படிங்கக்கூடியதை கொடுத்துருக்காங்க. அதனுடைய அரசு ஆணை எண் என்ன அப்படின்னு அதையும் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்க அப்படின்னா இதில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் என்ன போட்டிருக்கு, பிஇ அண்டு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்க்கு ஈக்குவலண்ட்டாக என்ன இருக்குது அப்படின்னா பிஇயில் இண்டஸ்ட்ரியல் இன்ஜினியரிங்கும் ப்ரொடக்ஷன் இன்ஜினியரிங் இருக்குது. அப்போ பிஇ மெக்கானிக்கல் முடித்தவங்க equivalent to B E production engineering முடித்தவங்களும் industrial முடித்தவங்களும் இதுக்கு வந்து ஈக்குவலண்டாக இருந்தது. அப்போ மெக்கானிக்கல் படிப்பு எதுக்கெல்லாம் இருக்கோ அதுக்கெல்லாம் இவங்க வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு போட்டிருக்கு. இந்த ஜிஓ நம்பர் வந்து நூற்றி எண்பத்தி மூணு ஆறு ஆறில் வெளியிட்டிருக்காங்க, நைன்டீன் நைன்டீன் ஃபைவ்ல வெளியிட்டது பிஎன்ஆர் டிபார்ட்மெண்ட். இதே மாதிரி அடுத்து என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, இதே பிஇ மெக்கானிக்கலுக்கு இவங்களும் விண்ணப்பிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு டைப் ஆஃப் குவாலிஃபிகேஷனுக்கு அதுக்கு இணையான படிப்பு என்ன அப்படின்னு அவங்க தெளிவாக போட்டிருக்காங்க இந்த ஜிஓவிலே. அது சில சில காலேஜில் படித்த படிப்பு வந்து இதுக்கு ஈக்குவல்னு அதையும் போட்டிருக்காங்க. இதில் இவ்வளவு ஜிஓ இருக்குது, இவ இவ்வளவு படிப்புகளுக்கு இவ்வளவு ஈக்குவலான இன்னொரு படிப்பு இருக்குது. நமக்கு இதில் முக்கியமானது இப்போ என்ன பிரச்சனை வந்துச்சுன்னா இந்த இசிஇ ட்ரிபிள் இ பிரச்சனை தான். அப்போ இந்த இசிஇ பிரச்சனை ட்ரிபிள் இ எங்கே வருது அப்படின்னா சீலம் பத்தொம்போதில் வருது. B E electrical and electronics degree is equivalent to B E electrical. ஓகேங்களா? அடுத்து B E electronics and instrumentation engineering degree and degree Anna University is is equivalent to B E electrical engineering and electronics and communication engineering. அப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அண்ணா யூனிவர்சிட்டி மூலமாக வழங்கக்கூடிய இஎன்ஐ பிஇ பிஇயில் இஎன்ஐ படிப்பானது டிகிரியானது பிஇ ட்ரிபிள் இக்கும் இசிஇக்கும் இணையானது அப்படிங்கிறாங்க. ஒரு படிப்பு ட்ரிபிள் இக்கும் இணையானது இசிக்கு இணையானது அப்படின்னா இசிஇயும் ட்ரிபிள் இயும் இணையானது தானே. ஓகேங்களா? அடுத்து கீழே பாருங்க. அதே மாதிரி B E BTech electrical and electronics engineering sandwich degree offered by Anna Anna University is equivalent to B E BTech in electrical and electronics engineering. ஓகேங்களா? இப்போ இந்த மாதிரி ட்ரிபிள் இ இசி உள்ள அந்த அதற்கு இணையான படிப்பு என்னங்கிற ஜிஓ தான் இந்த மூணு ஜிஓ. இதில் நமக்கு தேவையானது இந்த பத்தொம்போதாவது ஜிஓவும் டுவெண்ட்டித்து ஜிஓவும் தான். சீரியல் நம்பர் அது என்ன போட்டிருக்கு? B E electrical and electronics degree is equivalent to B E electrical. ஓகேங்களா? இது ஒரு ஜிஓ. இந்த என்ன போட்டிருக்கிற அரசாணை எண் வந்து டூ சிக்ஸ் டூ உயர்கல்வித்துறை நாலு இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி ஒம்போதில் வெளியான இந்த ஜிஓவில் எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸும் பிஇ எலக்ட்ரிக்கலும் ஈக்குவலன்ட்டாங்க. ஓகேங்களா? அடுத்து சீரியல் நம்பர் டுவெண்ட்டியில் உள்ள ஜிஓவில் ஜிஓ நம்பர் நூற்றி எழுபத்தி எட்டு உயர்கல்வித்துறை பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி பதினைந்தில் வெளியான ஒரு அரசு ஆணையில் பிஇயில் உள்ள இஎன்டையும் அதே பிஇயில் உள்ள எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங்கும் இசிஇயும் ஈக்குவலன்ட்டாங்க. அப்படிங்கும்போது பிஇஎல் பிஇ இஎன்ஐக்கு எப்படி பிஇ ட்ரிபிள் இயும் இசிஇ இணையாகுதோ அதே மாதிரி பிஇ ட்ரிபிள் இக்கும் இஎன்ஐயும் இசிஇயும் ஈக்குவலன்ட்டு. அதே மாதிரி பிஇ இசிஇக்கும் ட்ரிபிள் இக்கும் ட்ரிபிள் இயும் இஎன்ஐயும் ஈக்குவலன்ட். இதுதான் வந்து இதுதான் இருக்கணும்.
டென்த்துக்கு டுவெல்த்து, அதாவது என்ன சொல்லணும்னா B E L B E E and I equivalent to B E triple E or B E E C E அப்படின்னா B E E C E equivalent to B E triple E and B E E and ஐன்னு இருக்கணும். ஓகேங்களா? அது ஒன்று. அதே B E triple E equivalent to B E E C E or and or B E E and ஐன்னு இருக்கணும். ஸோ இதுதான் வந்து என்னுடைய சாராம்சம். இப்போ இந்த ஜிஓவை நான் வந்து உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணுறேன், அதை நீங்கள் பாருங்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது தான் அந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியான ஒரு அரசு ஆணை. இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி ஒம்போதில் உயர்கல்வித்துறை வெளியிட்ட ஒரு ஜிஓ. இதில் போட்டிருக்காங்க பாருங்க, உயர்கல்வி, பொதுப்பணிகள், கல்வி தகுதி, வேலைவாய்ப்பிற்காக பிஇ மின்னியல் மற்றும் மின்னணுவியல் பட்டப்படிப்பினை பிஇ மின்னியல் பட்டப்படிப்புக்கு இணையாக கருதுதல், அதற்குண்டான ஆணை வந்து வெளியிடப்படுகிறது. அப்போ பிஇயில் உள்ள எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் பட்ட டிகிரியும் பிஇயில் உள்ள ட்ரிபிள்இயும் இணையானது அப்படின்னா பிஇயில் உள்ள எலக்ட்ரிக்கல் படிப்பும் பிஇயில் உள்ள எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் படிப்பும் ஈக்குவலன் தானே. ஓகேங்களா? இதுதான் அந்த ஜிஓ. இப்போ தெளிவாக போட்டிருக்கு. இங்கே பார்த்து தெரியும் உங்களுக்கு. தமிழ் டிஎன்பிஎஸ்சி மூலமாக நடந்த ஜேஇ எல் எலக்ட்ரிக்கல் இன்ஸ்பெக்டர் அந்த போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்திற்கு இளநிலை மின் ஆய்வாளர் மற்றும் தொழிற்சாலைகளுக்கான உதவி ஆய்வாளர் ஆகிய பணியிடங்களுக்கு டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் மூலமாக அப்ளை பண்ணியிருந்த சில விண்ணப்பதாரர்களில் பிஇ மின்னியல் மற்றும் மின்னணுவியல் பட்டப்படிப்பினை முடித்திருந்ததாகவும், எனவே பிஇ மின்னியல் மற்றும் மின்னணு மின்னணுவியல் பட்டப்படிப்பினை பிஇ மின்னியல் பட்டப்படிப்புக்கு இணையானதாக கருதலாமா என்பது குறித்து முடிவெடுக்க பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி எட்டு அன்று டிஎன்பிஎஸ்சியில் நடைபெற்ற இருபத்தி ஐந்தாவது இணை தகுதி குழு வைக்கப்பட்டது என்றும், அக்குழுவானது வேலைவாய்ப்பிற்காக பிஇ மின்னியல் மற்றும் மின்னணுவியல் பட்டப்படிப்பினை பிஇ மின்னியல் பொறியியல் பட்டப்படிப்புக்கு இணையானதாக கருத பரிந்துரை செய்துள்ளது என்றும், இது தொடர்பாக ஆணை வெளியிடுமாறும் கோரியுள்ளார். யாருன்னா டிஎன்பிஎஸ்சி உடைய டிஎன்பிஎஸ்சி ஆஃபீஸு. ஸோ இந்த அவங்களுடைய ரெக்கமெ ரெக்கமெண்டேஷனை என்ன பண்ணுறாங்க கவர்மெண்ட்டு டீட்டெயில்டாக ஆய்வு பண்ணி பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி எட்டு அன்று நடைபெற்ற ஈக்குவலண்ட் குவாலிஃபிகேஷனுடைய பரிந்துரையை ஏற்கலாம் முடிவு செய்து, அதற்கு பிறகு பிஇல பிஇ மின்னியல் மற்றும் மின்னணுவியல் பட்டப்படிப்பினை பிஇ மின்னியல் பட்டப்படிப்புக்கு இணையானதாக கருதி கருதி பொதுப்பணிகளில் வேலைவாய்ப்புகளுக்காக அங்கீகாரம் அளித்து ஆணையிடப்படுகிறது. அப்போ ஜிஓ நம்பர் வந்து Two six two two six two என்ன சொல்லுது அப்படின்னா, இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி ஒம்போதில் வெளியான இந்த ஜிஓ படி பிஇ பிஇ எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸும் பிஇ எலக்ட்ரிக்கலும் இணையானதுன்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. ஓகேங்களா? இதான் ஜிஓ நம்பர், பார்த்துக்குங்க. தேவைப்படுறவங்க நம்பர் நீங்கள் நீங்கள் என்ன பண்ணலாம், நோட் பண்ணிக்கலாம். இதான் ஜிஓ. ஓகேங்களா? இப்போ இன்னொரு ஜிஓ காட்டுறேன் உங்களுக்கு. இதுதான் அந்த இன்னொரு ஜிஓ. ஜிஓ நம்பர் ரெண்டாயிரத்தி பதினைந்தில் வெளியான ஜிஓ நம்பர் நூற்றி எழுபத்தி எட்டு வெளியிட்டது உயர்கல்வித்துறை. என்ன போட்டிருக்கு அப்படின்னா, public services equivalence of degrees various educational qualification possessed by the candidates as equivalent to the course offered by the various universities. Recommendation of equivalence committee orders issued. இதில் இதில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வரும். பிடெக் கெமிக்கலும் ஓகேங்களா, எலக்ட்ரிக்கல் அண்ட் கெமிக்கல் இன்ஜினியரிங்கும் ஈக்குவல் அப்படிங்குவாங்க. இப்போ ஃபஸ்ட்டு நம்பரை பாருங்க, Educational qualification B Tech chemical and electro chemical engineering படிப்போம், எலக்ட்ரிக்கல் ஆர் கெமிக்கல் இன்ஜினியரிங் படிப்பும் இணையானது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? எதுக்காக கெமிக்கலுக்கு ஈக்குவல் இணைகிறாங்க, புரிஞ்சுங்களா? அப்போ கெமிக்கல் இன்ஜினியரிங் உள்ள வேலை வாய்ப்புகளுக்கு கெமிக்கல் இன்ஜினியரிங் அந்த படிப்பு உள்ள வேலைகளுக்கு பிடெக்கில் chemical and electro chemical engineering முடித்தவங்களும் அதே இதில் எலக்ட்ரிக்கல் ஆர் கெமிக்கல் இன்ஜினியரிங் முடித்தவங்களும் விண்ணப்பிக்கலாங்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா B E environment engineering Avinashilingam institute of home science மூலமாக வழங்கக்கூடிய பிஇ என்விரான்மெண்ட் இன்ஜினியரிங்கும் நம்ம ஏதாவது ஒரு உமன் டீம்டு யூனிவர்சிட்டி மூலம் வழங்கக்கூடிய பிஇ civil இன்ஜினியரிங்கும் ஈக்குவலுங்கிறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு படிப்புக்கும் ஒவ்வொரு படிப்பு இணையானதுன்னு சொல்லிட்டு வரும்போது அதில் தெளிவாக சொல்கிறாங்க. நம்மளுடைய கீழே உள்ள லாஸ்ட்டு பாருங்க, B E electronics and L instrument engineering Anna University is equivalent to B E electrical engineering or electronics and engineering is equal சொல்லிட்டாங்க. அப்போ என்ன அர்த்தம்? பிஇயில் இஎன்ஐ அண்ணா பல்கலைக்கழகம் மூலமாக வழங்கக்கூடிய பிஇ இஎன்ஐ படிப்பும் பிஇ ட்ரிபிள் இ படிப்பும் பிஇ இசிஇ படிப்பும் இணையானதுன்ட்டாங்க. அப்போ அண்ணா பல்கலைக்கழகத்தில் படித்த படித்தவங்களுக்கு யாருக்கும் எந்த பயப்படவும் தேவையில்லை. அவங்கள வந்து அவங்க எதுவும் செய்ய போகிறது கிடையாது. ஸோ நீங்கள் ஃபீல் பண்ணணும் அவசியமும் கிடையாது. ஸோ அண்ணா பல்கலைக்கழகம் மூலமாக வழங்கக்கூடிய இந்த வேலை வாய்ப்புகளுக்கு நம்ம யாரும் ஃபீல் பண்ணவோ இந்த மாதிரி ஐயோ நான் பிஇ ஈஸியை முடிச்சிட்டேன், நான் அந்த போஸ்டிங் செலக்ட் பண்ணிட்டேன், எனக்கு போஸ்டிங் போயிடுமா அப்படின்னு யாரும் பயப்பட தேவையில்லை.
ஜிஓவில் தெளிவாக ஆர்டர் போட்டிருக்கு. பிஇ ட்ரிபிள் இயும் B E E and I equivalent to B E triple E or இசிஇங்கும் போது B E triple E equivalent to B E C E தான். அதனால் நீங்கள் யாரும் பயப்பட தேவையில்லை. ஸோ இன்னைக்கு வந்து நீ ஜிஓ, அதாவது இந்த ஜிஓ அவங்களுக்கு தெரியும். அவங்க என்ன பண்ணுவாங்க, வந்து இந்த பர்டிகுலர் போஸ்ட்டுக்கு நீங்கள் வந்து குவாலிஃபிகேஷன் இல்லை அப்படின்னா நீங்கள் உங்கள் குவாலிஃபிகேஷனுக்கு எந்த போஸ்ட் தகுதியோ அதை என்ன பண்ணீங்க என்ன பண்ணலாம், செலக்ட் பண்ணிக்கிறலாம். அது அவங்க முடிவு பண்ணுறது தான். அதாவது கவுன்சிலிங் முடிஞ்சு போஸ்ட் ஆர்டர் வாங்கின பிறகு இந்த மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் பாஸ் பண்ணுறாங்க அப்படிங்கும் போது எல்லாருக்குமே ஒரு பயம் வரத்தான் செய்யும். பயப்பட தேவையில்லை. இருபத்தி மூணாம் தேதி உங்களை கூப்பிட்டாங்களே ஆஃபீஸுக்கு போங்க, போய் உங்களுடைய கோரிக்கையை சொல்லுங்கள். அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், அவ்வளோதான். உங்களை இந்த மாதிரி ஜியோலாம் இருக்குது அப்படின்னு அவங்கள்ட்ட இன்ஃபார்ம் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த மாதிரி ஜியோ இருக்குன்னு. அப்போ பிஇயில் இசிஇயும் பிஇயில் ட்ரிபிள் இயும் B E E and I equivalent to B E triple E இசிஇனா B E E C E equivalent to B triple E என்ன தானே வரணும். அதான ஒரு லாஜிக்கு, ஓகேங்களா? அதனால கண்டிப்பாக நான் பயப்பட தேவையில்லை. ஸோ அந்த நீங்கள் செலக்ட் பண்ண போஸ்ட்டுக்கு வேணால் இசிஇ வந்து அந்த தேவையான தேவையான கல்வி இல்லாமல் போகலாம். ஆனால் உங்களுக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு போஸ்ட் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஆனால் அங்கே என்ன பண்ணாங்கன்னு நான் தெரியாது இல்லையா? அதனால யாரும் பயப்பட வேணாம். போய் போய் அட்டன் பண்ணிட்டு வாங்க. அதில் உங்கள் பேர் ஏதாவது நீங்கள் உங்களுக்கு இந்த மாதிரி தப்பாக மெயில் வந்திருக்கு அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் வந்து டைப் பண்ணுங்கள். நம்ம வந்து உங்களுக்கு வந்துட்டுனா நீங்களும் கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்படும் இல்லையா? அது சொல்கிறேன் நான். இங்கே கூட அதான் போட்டிருக்காங்க, B E electronics and instrumentation engineering, B E electrical engineering and வந்து இசிஜி. ஸோ வந்து எல்லாமே ஒன்று தான். ஸோ நீங்கள் பாருங்கள், உங்களுடைய கோ உங்களுக்கும் மெயில் வந்துச்சுன்னா இன்ஃபார்ம் பண்ணுங்கள். இந்த ஜியோலாம் நம்ம நெட்லேயே இருக்குது, டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த ஜியோ நம்பர் நான் வந்து கொடுத்துருக்கேன், நீங்கள் வேணுங்கிறவங்க எடுத்துக்கோங்க. சார் எந்த டவுட்னாலும் நீங்கள் கமெண்ட் கேளுங்க, நான் நான் ரிப்ளை பண்ணுறேன். Thank you. So இருபத்தி மூணாம் தேதி பயப்படாமல் தைரியமாக போய் அட்டன் பண்ணிட்டு வாங்க, சிவி செக் பண்ணிட்டு வாங்க. நீங்கள் யாரும் பயப்படவோ ஃபீல் பண்ணவோ தேவையில்லை. Thank you.